மடை மாற்றுகிற வேலையை ஒரு புறத்திலே வெகு வேகமாக செய்து கொண்டே, இன்னொரு புறத்தில் இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு கூட தயாராக இல்லாத ஒரு சூழலை நீங்கள் கட்டமைத்துக் கொண்டே போகிறீர்கள். நீங்க தான் வீரர், தீரர், சூரராச்சே. நாடாளுமன்றத்தை கூட்டுங்க, கூட்டி விவாதிங்க, எதிர்கட்சி தலைவர்களுடைய கருத்து என்னன்றதை கேளுங்க. அவர் விழித்திருக்கிறாரா தூங்குறாரான்னு கூட எங்களுக்கு தெரியல. இதை ஒரு நாட்டு மக்கள் கேட்க மாட்டாங்களா? அதைத்தான் எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு கேட்டிருக்கிறார். நீங்க வந்து மத ரீதியிலான அடையாளத்தை கொண்டு வந்து அவர் மீது திணிக்கிறீர்கள் என்று சொன்னா, நீங்க வேறு வகையில அவர் மீதான சந்தேகத்தை எழுப்புகிறீர்கள் என்றல்லவா பொருள். இன்னொரு பக்கத்துல சட்டவிரோதமான பேச்சுக்கள், சட்டவிரோதமான நடவடிக்கைகள், சட்டத்துக்கு ஆட்படாமல் இருப்பதற்காக இவர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் படுதோல்வி அடைவது, இதெல்லாம் ஒரு விதமான நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து தருகிறது. அதே நேரத்துல இப்ப இந்த சிஜேஐ மராட்டிய மாநிலத்துக்கு வருகிற போது என்ன பிரச்சனை? ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு எரிச்சல்? ஏன் ஆசன வாயில் மிளகாய் திணித்ததை போல அல்லவா உங்களுக்கு அந்த உணர்வு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட Droupadi Murmu அம்மையாரையே நாடாளுமன்றம் திறக்கிற போது நீங்க அழைக்கலையே. உங்களிடம் எந்த தீண்டாமை வெளிப்பட்டதோ அதே தீண்டாமை தானே இப்ப மராட்டிய மாநிலத்துல வெளிப்பட்டிருக்கு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு Vallam Bhasheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா BR Gavai அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்து பல்வேறு விஷயங்களை பேசி வருகிறார். குறிப்பா ஜெய்பீம் சொன்னதெல்லாம் கூட பேசும் பொருளா மாறி இருக்கு. இதற்கிடையே மத்திய மகாராஷ்டிரத்தில் சென்ற அவருடைய சொந்த மாநிலத்தில் செல்கிற பொழுது அதிகாரிகளும் வரவேற்பு தெரிவிக்கவில்லை. அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். அரசியல் தான் மிக உயர்ந்தது, பாராளுமன்றமோ மற்ற விஷயங்களோ கூட சமம் சொல்ல முடியாதுன்னு சொல்ற கருத்தை பதிவு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நேரடியாக முர்முக்கே பதில் சொன்னது போல தோற்றம் ஏற்படுகிறது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
முதலில் மராட்டிய மாநிலத்துக்கு அவர் வருகை தந்ததை புறக்கணித்தது என்பது இருக்கிறது இல்ல, அது ஒரு தீண்டாமையினுடைய வழிபாடு என்றுதான் நான் சொல்வேன். காரணம், இந்த சமூகத்தில் பிறந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. நீங்க இன்னைக்கு தான் வந்து இந்த சிஜேஐ வந்து ஒரு பேனல்ல இருந்து வெளியேற்றுற வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சீஃப் எலக்ட்ரோல் ஆபீசர், அதாவது தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய அந்த பேனல்ல வந்து எதிர்கட்சி தலைவர், சிஜேஐ, பிரதமர், இப்படிதான் அந்த பேனல் இருந்தது. இது எதை உணர்த்துது அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, யாருக்கு அதிகாரம் என்கிற அந்த பிரச்சனை போகுது இல்ல, அந்த பிரச்சனைக்கு அடித்தளம் என்பது கான்ஸ்டிடியூஷன் தான்.
அரசியலமைப்பு சாசன சட்டம்தான் பெரிது, சட்டம்தான் பெரிது அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அதைத்தான் கவாய் அவர்களும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதமருக்கு அடுத்து எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவருக்கு அடுத்து யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டா அது சிஜேஐக்கு தான் அந்த அதிகாரம், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு தான். நீங்க அந்த பேனல்ல அந்த மூணு பேரை தான் வைக்க முடியும். குடியரசுத் தலைவர் அதுல கொண்டு வந்து வைக்க முடியாது. குடியரசுத் தலைவர் என்பவர் யார் என்பது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். நாம் அதெல்லாம் ரொம்ப பெரிய விவாதத்துக்குள்ளாக்கி குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இல்லாத ஒரு ரப்பர் ஸ்டாம்ப்னு சொல்லிட்டா அது வந்து இந்தியாவினுடைய கட்டமைப்பை நாமே ஏதோ வந்து சுரண்டி பார்ப்பதை போல ஆகிவிடுங்கிறதுனால நாம் அந்த கண்ணியம் கருதி குடியரசுத் தலைவர் மாண்புமிகு முதல் பெண்மணி, இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணி என்றெல்லாம் சொல்லிவிட்டு நாம் நகர்ந்து விடுவோம். அதே நேரத்துல இப்ப இந்த சிஜேஐ மராட்டிய மாநிலத்துக்கு வருகிற போது என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு எரிச்சல், ஏன் ஆசன வாயில் மிளகாய் திணித்ததை போல அல்லவா உங்களுக்கு அந்த உணர்வு வந்திருக்கிறது? இது ஒரு தீண்டாமையினுடைய வெளிப்பாடு, இது கண்டிக்கப்பட வேண்டியது. நீங்க ரெண்டு விவகாரத்தை நான் இந்த நேரத்துல ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஒண்ணு, Droupadi Murmu அம்மையார் குடியரசுத் தலைவர். நான் இப்ப இதற்கு முன்பு பேசும்போது என்ன சொன்னேன், அதற்கு எந்த விதமான அதிகாரமும் அந்த குடியரசுத் தலைவர் பொறுப்புக்கு இல்லை. இப்ப கூட நீங்க வந்து இந்த பதினாலு கொஸ்டினை கேளுங்கன்னு உள்துறை அமைச்சகம் எழுதி கொடுத்தா அதை வாங்கிட்டு வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி குடியரசுத் தலைவர் கொடுத்துட்டு போறாங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அந்த பதினான்கு கேள்விகள் கேட்பதற்கு உகந்ததாக இருக்கிறதா? இது ஏன் அப்பீல் போகாம நம்மளை வச்சு கேட்க சொல்றாங்க? இப்ப நம்ம கேட்டோம்னா ஐந்து நீதிபதிகளை கொண்டு வந்து ஒரு குழுவா போடுவாங்களே, அது நாளைக்கு ரிஜெக்ஷனும் ஆகும், அக்செப்டன்ஸும் இருக்கு. ரிஜெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய மரியாதை எல்லாம் கெட்டு போகுமே. அப்படியெல்லாம் நினைக்கல குடியரசுத் தலைவர். அப்படியே உள்துறை அமைச்சகம் சொல்வதை கிளிப்பிள்ளையை போல எடுத்து வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விட்டு போகிறார். இப்போது நீதிமன்றம் என்ன செய்ய போகிறது என்பதையெல்லாம் நம்ம காத்திருந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட Droupadi Murmu அம்மையாரையே நாடாளுமன்றம் திறக்கிற போது நீங்க அழைக்கலையே. உங்களிடம் எந்த தீண்டாமை வெளிப்பட்டதோ அதே தீண்டாமை தானே இப்ப மராட்டிய மாநிலத்துல வெளிப்பட்டிருக்கு. அதனால நாம வந்து பிரதமர் ஏன் கண்டிக்கலன்னு கேட்கவே முடியாது. ஏன்னா பிரதமர் எதை பின்பற்றுகிறார்? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அதனால மோடி என்ன செஞ்சிருக்கிறாரோ அதை அவருடைய பின்தொடர்ந்து வருகிறவர்களாக, அவர்களுடைய அதிதீவிர விசுவாசிகளாக இருக்கிற மராட்டிய மாநிலத்தினுடைய அதிகார பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் செய்திருக்கிறார்கள். இது முதல்ல கண்டிக்கப்பட வேண்டியது. ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு மோசமான சூழலை நிகழ்த்திய மராட்டிய மாநில அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மராட்டிய மாநிலத்தை ஆளுகிற அரசாக இருந்தாலும் சரி, அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது ஒன்று. ரெண்டாவது, இப்ப என்ன விவகாரம்னு கேட்டீங்கன்னா, BR Gavai வந்து தங்களுக்கு சாதகமாக இருந்துவார் என்று ஒரு எதிர்பார்ப்பு எல்லோரிடத்திலும் இருந்தது. ஏன்னா சஞ்சய் கண்ணாவினுடைய விடைபெறுதல் இருக்குல்ல, அதுக்காக இவங்க காத்திருந்தாங்க. இந்த தீர்ப்பு வந்துருச்சு சார். இந்த ஆளுநர் விவகாரத்துக்கு ஒரு அதிகார நெறிமுறையை சொல்லித் தருகிற தீர்ப்பு வந்து ஒரு மாத காலம் ஆயிடுச்சு. ஏன் நீங்க ஒரு மாத காலம் காத்திருந்தீங்க? இந்த பதினாலு கேள்வியை கேட்கறதுக்கு ஒரு மாச காலம் யோசிச்சீங்களா? ஒரு கேள்விக்கு ரெண்டு நாள்னு உட்கார்ந்து யோசிச்சீங்களா? ஏன் இந்த அவகாசம்? இந்த பதினாலு கேள்வியை தான் தீர்ப்பு வந்த மறாவது நாளே தயார் பண்ணிட்டீங்களே, அப்ப உடனடியாக கொடுத்திருக்க வேண்டியது தானே. அப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புதிய நீதிபதி வரட்டும்னு, ஏன் புதிய நீதிபதி வரட்டும்னு காத்திருந்தாங்க? பார்ஸ் அண்ட் பெஞ்ச்னு ஒரு இதழ்ல ஒரு பெரிய கட்டுரை ஒண்ணு வந்திருக்கு.
ம்
நான் ரெண்டு நாட்களா அதை கோடிட்டு காட்டி தான் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன்.
ம் ம்
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த நீதிபதிகள் எல்லாம் எந்தெந்த தீர்ப்புகளை தருவதற்கு என்னென்ன பயன் பெற்றார்கள்ங்கிறத விழாவெறியா அந்த கட்டுரை குறிப்பிட்டிருக்கு சார்.
சரி சரி. ஓ
நீதித்துறைக்கு ஒரு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த நீதிபதிகள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகார மையத்துக்கு இணக்கமாக இருந்தார்களோ, அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தந்தார்களோ, அவர்களுக்கு பின்னாளில் என்ன பிரதிபலன் கிடைச்சதுங்கிறத ஒரு முழு ஆய்வோட அந்த கட்டுரைய பார்ஸ் அண்ட் பெஞ்சில் வெளியிட்டிருக்கிறாங்க.
ஓ
அந்த கட்டுரையினுடைய வெளிப்பாடு எதை உணர்த்துதுன்னு கேட்டா, இவங்க BR Gavai அவர்களையும் ஏதோ ஒரு வகையில் வளைப்பதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் அந்த முயற்சியை ஒரு மாத காலமாக தள்ளி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் சஞ்சீவ் கண்ணாவினுடைய அமர்வுக்கு எந்த விதமான அப்பீலும் போகல. அப்பீல் போயிருந்திருக்கலாம், நிச்சயமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரவி கூட ஓடி போனார் டெல்லிக்கு, அப்பீல் போக போறாங்கன்னு செய்திகள் வெளியாச்சு.
ஆமா.
ஆனா அப்பீலுக்கு போகல. போகாமல் இருந்ததற்கான காரணம் இதுதான். எனவே இப்போது இந்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் ஒரு கைப்பாவையை போல மாறி இருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Sofia Qureshi உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். உங்கள் சகோதரி வச்சே உங்களை நாங்கள் காலி பண்ணிட்டோங்கிற மாதிரி சொன்ன பேச்சு, அந்த அமைச்சர் பேசிய பேச்சு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்குது. அது வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கா மாறி இருக்கு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கடுமையாக சாடி இருக்கிறார்கள். இது ஒரு முதலை கண்ணீர், இது அருவருக்கத்தக்க செயல், ஒருபோதும் மன்னிக்க முடியாது, ஆஜராகவே ஆக வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இதையும் எப்படி சேர்த்து புரிந்து கொள்ளும்?
இல்ல, உண்மையிலேயே அந்த அமைச்சருக்கு பொறுப்பு இருக்கும் என்று சொன்னா, அவர் பேசிய மறுகணமே அது சர்ச்சைக்குரிய பேச்சாக மாறியது. நீங்க வந்து என்ன அர்த்தத்தை கற்பிக்கிறதுக்கு முயல்றீங்க? உங்களுக்கு என்ன வரலாறு? உண்மையிலேயே வரலாற்றை படித்தவர்களாக சங்கிகள் இருந்திருந்தால் அவர்கள் சங்கிகளாகவே இருக்க மாட்டார்கள். வரலாறு தெரியாமல் வரலாற்றை மறக்கடித்தவர்களாக, வரலாறு படிப்பதற்கே ஆர்வம் இல்லாதவர்களாக இருக்கிற காரணத்தாலதான் அவர்கள் சங்கிகளாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பேச்சு. நீதிமன்றம் உண்மையிலேயே ஒரு ஸ்திரத்தன்மையோடு இயங்கி இருக்கு என்றுதான் நான் புரிந்துகிறேன். சார், முகமது அலி ஜின்னா தனி நாடு வேண்டும் என்று கேட்டார். அது இஸ்லாமிய நாடாக வேண்டும் என்று நான் கேட்கவில்லை என்று பல மேடைகளில் அவர் பேசினார். ஆனால் இஸ்லாமிய நாடாகத்தான் அவர் இந்தியாவிலிருந்து பிரித்து கொண்டு போனார் என்றுதான் நாம் புரிந்து கொள்கிறோம். நீ இஸ்லாமிய நாடாக கேட்கல அப்படின்னு சொல்லி நீங்க என்னதான் போய் பேசினாலுமே கூட, ஏன் இஸ்லாமிய நாடு வேணாம்னு சொல்லிட்டு தனி நாடு கேட்டீங்க?
ஓகே
இந்தியா இஸ்லாமிய நாடு இல்ல தானே, எல்லோருக்குமான நாடு தானே.
ம்
அப்ப இந்தியாவோட நீங்க இருந்திருக்கலாமே, ஏன் பிரிச்சுட்டு போனீங்கிற கேள்வி இருக்கு. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பல. இந்த நேரத்துல ஒரே ஒரு செய்தியைத்தான் பேசியாக வேண்டியிருக்கு.
ஓகே.
ஜின்னா தனி நாடு பெற்றுக்கொண்டு போனார். ஜின்னாவினுடைய முஸ்லீம் லீக்கும் காயிதே மில்லத்தினுடைய முஸ்லீம் லீக்கும் ஒரே அமைப்பு தான். கொஞ்சம் நிதி இருக்கிறது, வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று காயிதே மில்லத்துக்கு கடிதம் எழுதினார். காயிதே மில்லத் பதில் எழுதினார், என்னுடைய நாடே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போன உன்னிடமிருந்து நிதியை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொன்னார். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களினுடைய மனநிலை. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவ்வப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை நீ வந்து உன்னுடைய தேசபக்தியை நிரூபிச்சு காட்டு, நிரூபிச்சு காட்டு, நிரூபிச்சு காட்டுன்னு ஒரு முறைதான் தீயில் இறங்கி தான் கற்போடு இருப்பதாக நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் தமிழ் பெருமாட்டிக்கு வந்துச்சு. ஆனா இஸ்லாமியருக்கு ஒவ்வொரு முறையும் நீ தீயில இறங்கி இறங்கி நிரூபிச்சு காட்டுங்கிற கட்டாயம் எப்போதெல்லாம் இந்த நாட்டில் ஒரு அசாதாரண சூழல் வருகிறதோ அப்போதெல்லாம் வருகிறது. இதை நீதிமன்றம் உணர்ந்துதான் குட்டு வைத்திருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். அதுல என்ன ரொம்ப முக்கியமானா, நீ நேரடியாக வந்து ஆஜராகுன்னு ஒரு நெருக்கடியை கொடுக்கலன்னா இந்த மன்னிப்பை கோரி இருக்க மாட்டார் சார். இருந்தாலும் நீ நேரடியாக வரணும்னு நீதிமன்றம் நெருக்கடி கொடுத்துருச்சு.
ம் ம் ம்
இன்னொன்று, இந்த வழக்கு ட்ரையலுக்கு வர்ற போது
மன்னிப்பை மன்னிப்பை நம்ப மன்னிப்பை நம்ப தகுந்ததுக்கு அல்லன்றாங்கல்ல, மன்னிப்பே நம்ப தகுந்த மாதிரி இல்லைன்றாங்க.
இல்ல உண்மைதானே, உண்மைதானே. நீங்க உண்மையிலேயே உளப்பூர்வமாக ஒரு வருத்தத்தை தெரிவிப்பதாக இருந்தா இந்த பிரச்சனை சர்ச்சையான போதே சொல்லியிருந்திருக்கணுமே. இந்த பிரச்சனை சர்ச்சையாயிடுச்சு இல்ல சார், அது எப்படி ஒரு இராணுவ அதிகாரியை நீங்கள் மத ரீதியாக அடையாளப்படுத்தலாம்?
ம் ஆமா.
இந்திய திருநாட்டுக்காக, இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்தியன் என்கிற முறையில் களத்தில் நின்ற பெருமாட்டி சார், நீங்க வந்து மத ரீதியிலான அடையாளத்தை கொண்டு வந்து அவர் மீது திணிக்கிறீர்கள் என்று சொன்னா நீங்க வேறு வகையில அவர் மீதான சந்தேகத்தை எழுப்புகிறீர்கள் என்றல்லவா பொருள். வேறு வகையில் அவருடைய இந்த நாட்டின் மீதான பற்றை, இந்த அர்ப்பணிப்பு உணர்வை கேள்விக்குள்ளாக்குகிறீர்கள் என்றல்லவா பொருள். அதைத்தானே நீங்கள் இன்றைக்கு செய்தீர்கள். இதை நீதிமன்றம் உணர்ந்து கொண்டுதான் இதெல்லாம் ஏற்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லுது? நீ நேர்ல வா, நேர்ல வந்து விளக்கத்தை சொல்லு பார்க்கலான்னு சொல்லுது. இதுதான் சரியான அணுகுமுறை. உண்மையிலேயே ஒரு நெருக்கடியான சூழலுக்கு இவர்கள் ஆளாகி விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
ஒரு பக்கம் நீதிமன்றத்தை கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் வளைத்தார்களோ அதுபோல இந்த முறையெல்லாம் வளைக்க முடியவில்லையே என்கிற அவர்களினுடைய ஏக்க பெருமூச்சு. இன்னொரு பக்கத்துல சட்டவிரோதமான பேச்சுக்கள், சட்டவிரோதமான நடவடிக்கைகள், சட்டத்துக்கு ஆட்படாமல் இருப்பதற்காக இவர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் படுதோல்வி அடைவது, இதெல்லாம் ஒரு விதமான நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து தருகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இதற்கிடையே Rahul Gandhi அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக அமை வெளியுறவுத்துறை அமைச்சர் Jai Shankar ஐ நோக்கி கேள்வி எழுப்புகிறார். எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற கேள்வியும் சரி, அந்த மாநில அமைச்சர் BJP அமைச்சர் Sofia Qureshiயை பேசியதும் சரி, எதற்கும் பதில் சொல்லாமல் இங்கு திசை திருப்புகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை நேற்று முன்வைத்திருக்கிறார். Rahul Gandhi இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒன்றிய அரசு ஒரு தட்டையான நடவடிக்கையின் மூலமாக இந்த விவகாரத்திலிருந்து நகர முயற்சிக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மைதான். ஒண்ணு வேணாம், ட்ரம்ப் சொன்னாரு, நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசுகிறார். அமெரிக்காவினுடைய அதிபர் வெளிப்படையாகவே பேசுகிறார். இன்னொன்று அவர் சொல்றாரு, வர்த்தக ரீதியிலான உறவை நிறுத்திக் கொள்வேன்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் உடனே போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு கேலியும் கிண்டலுமாக அவர் பேசுகிற அந்த செய்தியையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் தோன்றி பேசுகிற போது என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் எங்களிடம் இருந்து வந்து மண்டியிட்டது, நாங்கள் பாகிஸ்தானை மண்டியிடச் செய்துதான் இந்த சமரசத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறோம், இது தற்காலிகமானது. இது யாருடைய பேச்சு? பிரதமருடைய பேச்சு. அப்ப இயல்பாகவே நமக்கு சில கேள்விகள் எழும்ல. பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நடத்தியது, பாகிஸ்தான் உங்களிடம் இருந்து மண்டியிட்டது, நீங்க குறைந்தபட்சம் என்ன கோரிக்கையை வச்சீங்க பாகிஸ்தான்கிட்ட? கோரிக்கை இல்லை, உத்தரவு என்ன போட்டீங்கன்னா மண்டியிட்டாங்கல்ல. நான் தவறு செய்துட்டேன் சார், தவறு செய்த நான் உங்களுடைய எதிர் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் உங்களிடமிருந்து மண்டியிட்டால் குறைந்தபட்சம் இனிமே இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன்னு எழுதி கொடுறான் கேட்பீங்கல்ல. அண்ணா, இதுல உனக்காக எவனெல்லாம் வேலை செஞ்சானோ அவனெல்லாம் இங்க அனுப்பிச்சு வை, அவனெல்லாம் நான் ஜெயில போட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சாதான் இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும், நாலு பேரை அனுப்புடா சொல்லுவீங்கல்ல.
கண்டிப்பா.
இதுதானே சார் இயல்பாக நடக்கும். இந்த ரெண்டும் ஏன் சார் நடக்கல? இந்த ரெண்டு ஏன் நடக்கல? நீங்க ரெண்டு அட்டாக் இதுக்கு முன்னாடி, ஒன்னு பார்லிமெண்ட் அட்டாக்கு, இன்னொன்னு மும்பையில் இருக்கக்கூடிய தாஜ் ஹோட்டல் தாக்குதல். இந்த தாஜ் ஹோட்டல் விவகாரத்துல உடனடியாக ஒன்றிய அரசு ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு சார்.
ஆம்.
உடனே மன்மோகன் சிங் பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
ஆம்.
அஜ்மல் கசாப் கைது, உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. டிப்ளமேட்டிக்கா நகர்வுகள் வேகம் எடுத்தன. ஆனா இந்த விவகாரத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கிறதே தெரியலையே, உங்களுடைய அணுகுமுறை என்னன்றதே தெரியலையே. மடை மாற்றுகிற வேலையை ஒரு புறத்திலே வெகு வேகமாக செய்து கொண்டு இன்னொரு புறத்தில் இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு கூட தயாராக இல்லாத ஒரு சூழலை நீங்கள் கட்டமைத்துக் கொண்டே போகிறீர்களே, இதன் பின்னால் இருக்கக்கூடிய மர்மம் என்ன என்கிற கேள்வியை இயல்பாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கத்தானே செய்வார். அதைத்தான் இன்றைக்கு Rahul Gandhi எழுப்பி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதுல ரொம்ப குறிப்பா ஜெயராம் ரமேஷ் ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். Rahul Gandhi ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்னாடி ஜெயராம் ரமேஷனுடைய ஸ்டேட்மெண்ட் தான் அதுல முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குழு ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்னு அறிவிச்சாங்கல்ல, நாங்க வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு, இதெல்லாம் சரி, நாங்க இங்கிருந்து புறப்பட்டு போனோம்னா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர்கள் மாநாட்டை இங்க கூட்டி ஒரு முடிவெடுக்க போறீங்களான்னு கேட்டார்.
ம்.
ஏன் அப்படின்னா எதிர்கட்சிகளினுடைய குரல் என்ன என்பதே இதுல நீங்க கேட்கல.
ம்.
தமிழ்நாட்டுக்கு என்ன சார் அவசியம் இருக்கு? இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்கு முதலமைச்சர் தேசிய கொடியை கையில் ஏந்தி கொண்டு பேரணி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இந்திய ஒன்றியத்தின் மீது ஆயிரம் விமர்சனங்களை வைத்த பெரியாரினுடைய இயக்கம் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கி வீரமணி நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இன்றைக்கும் நான் சொல்றேன், ஆசிரியர் வீரமணி இந்த பயணத்தில் போயிருக்க கூடாது என்று கருதுகிறவன் நான். ஆனாலும் போனார்ல. அப்ப இந்திய இறையாண்மை, இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு என்று வருகிற போது தமிழ்நாடு இதில் சம்பந்தமே இல்லாமல் நாம பாதிக்கப்பட்டிருக்கோமா?
ம்.
நமக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா?
ம், ம்.
இந்தியாவுடைய தொகுப்புக்குள் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது இல்ல. நீ ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை கூட எனக்கு கொடுக்க மாட்ட, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்.
ம், ம்.
ஆனா நான் தேசிய கொடியை தூக்கிக்கிட்டு ஒருமைப்பாட்டை பாதுகாக்கிறதுக்கு வீதிக்கு வந்திருக்கிறேன்னு எனக்கு அந்த உணர்வு இருக்குல்ல, நான் அதை செய்திருக்கிறேன்ல தமிழ்நாட்டு களத்துல. நீ என்ன செய்து கிழிச்ச சொல்லு?
ம்.
எதிர்கட்சிகளுடைய குரலை கேட்டியா? நாடாளுமன்றத்தை ஏன் கூட்டலன்னு ஜெயராம் ரமேஷ் கேட்கிறார். ஏங்க நாடாளுமன்றத்தில் இதை விட ஒரு மோசமான சூழல் இந்த நாட்டில் வந்திருக்குமாங்க? இப்படி ஒரு சூழல் வந்துருச்சு இல்லைங்க, ஏங்க நாடாளுமன்றத்தை கூட்டலன்னு கேட்கிறாரு. என்ன சார் உங்களுக்கு அச்சம்? ஏன் சார் நாடாளுமன்றத்தை கூட்டுறதுக்கு இவ்வளவு பதப்பதைப்பு உங்களுக்கு?
ஓ.
நீங்க தான் வீரர் தீரர் சூரராச்சே, நாடாளுமன்றத்தை கூட்டுங்க, கூட்டி விவாதிங்க, எதிர்கட்சி தலைவர்களுடைய கருத்து என்னன்றதை கேளுங்க.
ம், ம்.
இந்த நாட்டுக்கு இப்படி ஒரு அசம்பாவிதமான அச்சுறுத்தல் வந்துருச்சு, இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு கேளுங்க. திறந்த மன நீங்க வெறுமனே வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்த வலுப்படுத்த வேண்டும், இந்த நேரத்தில் மோடிக்கு துணை நிற்க, ஐயோ துணைதாயா நிற்கிறோம், நாங்க இன்னும் எதிர்க்கலையே, அவரை எதிர்த்துட்டோமா?
ம், ம்.
இல்லையே, அவரோட துணை நிற்கிறோம். ஆனா அவர் என்ன செய்யறாருன்னு எங்களுக்கு தெரியலையே. நாங்க துணை நிற்கிறோம்னு சொல்லி வீதிக்கு வர்றோம், அவர் வீட்டுக்குள்ள தாழ்பால் போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கார். அவர் விழித்திருக்கிறாரா தூங்குறாரான்னு கூட எங்களுக்கு தெரியல.
ம், ம்.
இதை ஒரு நாட்டு மக்கள் கேட்க மாட்டாங்களா? அதைத்தான் எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு கேட்டிருக்கிறார். இந்த அரசு வெளிப்படைத்தன்மையோடு இயங்க மறுக்குதுன்ற குரலை வலுவாக பதிவு செய்திருக்கிறார் Rahul Gandhi என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, இது ஒரு போர்க்கால சூழல்லையுமே கூட பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதற்கும் இதுவரை பதில் இல்லைங்கிற விமர்சனத்தையும், அதே சமயத்துல உச்ச நீதிமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் நேரடியாகவே ஒரு மோதல் போக்கு இருப்பதாகவும் கருத முடிகிறது. ஆனாலும் கூட பெரும்பான்மையான மக்கள் உச்ச நீதிமன்ற பக்கம் நிற்பதுதான் ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் வலியுறுத்தியிருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி.
நன்றி.